எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு பத்து நாளாக சரியான மழையாக இருந்துச்சு. மழைக்கு அடுத்து பாருங்கள், காலையில் ஒம்பது மணிக்கு எவ்வளோ வெயிலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மழையில் எங்களுக்கு கொஞ்சம் தண்ணி கெட்டி கிடக்கு எத்தாப்புல ஒரு ஃப்ளாட்டில் மட்டும். மற்றபடி இன்றைக்கி cleaning ஒர்க் தான். இன்றைக்கி இன்றைக்கி காலையிலேயே மாப்பு போட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி ஒம்போதரைக்கே எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிட்டேன். என்னோடய ஃப்ரீ டைமில் வந்துட்டு ஸ்டிச்சிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுடி டாப் தான் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி ஃபுல்லாக இந்த டாப்பை வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு மத்தியானத்துக்கு லன்ச் வந்து இன்றைக்கி ஃப்ரைட் ரைஸ் தான் வச்சுருக்கேன். நல்லா ஒரு எக் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி செஞ்சு சூடாக சாப்பிட்லாம் அப்படின்னு சாப்பாடை மட்டும் வச்சுட்டு மத்தியானத்துக்கு ஃப்ரைட் ரைஸ் தான். நமக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் இந்த புயலால் வந்து இலங்கை வந்து ரொம்ப அழிஞ்சிருக்கு. அதில் ஒரு ஒரு அதிசயமான ஒரு காட்சினா இந்த பாருங்கள், அந்த யானை அந்த சிறுத்தை வந்து யானை மேலே பயத்தோடு நிற்கிது. அந்த யானையும் அந்த சிறுத்தைக்கு சப்போர்ட் பண்ணி அந்த உயிரை காப்பாற்றி அந்த அதோட உயிரையும் காப்பாற்றி அந்த யானை சிறுத்தையோட உயிரை கூட காப்பாற்றுது பாருங்கள். இந்த மிருகங்களுக்கு இருக்கிற புத்தி கூட இந்த காலத்தில் மனுஷங்கிட்ட ஒற்றுமை கிடையாது. ஒருத்தன் கீழே விழுந்தானா அவன் எந்திரிச்சு நிற்க நிற்க முடியாத அளவுக்கு செஞ்சிருவாங்க. ஒருத்தனோட தோல்வியில் அதில் தான் அவங்களோட வெற்றியை காணணும்னு நினைக்கிறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.